ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் செல்வகுமாரி. வாங்க இன்றைக்கி மட்டன் குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். டேஸ்டியாக சூப்பராக வாசனையாக இருக்கும். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? அதுக்கு 1 கிலோ மட்டன் எடுத்து ஒரு 5 விசில் விட்டு வேக வச்சு வச்சுருக்கேன் குக்கரில் போட்டு. இதில் வந்துட்டு மஞ்சத்தூளோ உப்போ எண்ணெயோ எதுவும் ஊற்றலை, ஜஸ்ட் அப்படியே ராவாக கழுவி போட்டு வேக வச்சுருக்கேன். இப்போ என்ன பண்ணுறோன்னா மட்டன் மசாலா, வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, தக்காளி, சோம்பு வந்து நுணுக்கி வச்சுருக்கேன். மட்டன் மசாலா கடையில் வாங்கினது தான். ஓகே, இப்போ எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெயை ஊற்றி பெருஞ்சீரகம் நுணுக்கி எடுத்துகிட்டு வந்திருக்கோம் இல்லையா, ஏன் அதை நுணுக்கி போடுறோன்னா நல்லா வாசனையாக இருக்கும் குழம்பு, அதுக்காக தான். மட்டன் குழம்புனாலே பெருஞ்சீரகம், அதாவது சோம்பு போட்டுக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும். ஸோ சின்ன வெங்காயம் இல்லை பெரிய வெங்காயமே ஒரு 2 வெங்காயத்தை கட் பண்ணி போட்டுட்டு சின்ன சின்ன சின்னதாக ஒரு இன்ச் பெருசுக்கு இன்ச் பெருசுக்கு பச்சை மிளகா இருந்ததுனால காரசாரமாக அதில் ஒரு 4-5 பச்சை மிளகாவை கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். நல்லா வதக்கிட்டேன். வதக்கிட்டு இப்போ வந்துட்டு பட்டை, லவங்கம், சோம்பு, ஏலக்காய், ஸ்டார் பூ, கடல் பாசி இது எல்லாத்தையும் போட்டுக்கிட்டேன். இதுலேயும் சோம்பு வந்துட்டு கசகசா இதெல்லாம் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து ரெண்டு ஸ்பூன் 1 கிலோ மட்டனுக்கு 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு இது போட்டிருக்கேன். நல்லா ஒரு வதக்க வதக்கிக்கலாம். ஏன் ரெண்டாவதாக போட்டேன் அப்படின்னா எண்ணெயில் போட்டு பொரிச்சா வேறு ஸ்மெல் வரும். அப்புறமா வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் இந்த பட்டை லவங்கமும் போட்டோம்னா அது வேறு டேஸ்ட் வரும். மட்டன் குழம்புக்கு இப்படி போட்டால் நல்லா டேஸ்டியாக இருக்கும். ஸோ கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அப்போ தான் வந்துட்டு கொஞ்சம் நல்லா வெங்காயம் முருக முருகு முறு முறுன்னு நல்லா வேகும். ஸோ இதில் வந்து மஞ்சத்தூள் இப்போ தான் நான் போடுறேன். அங்கே கறியில் போட மாட்டேன் நான் எப்போதுமே. அப்படியும் போடலாம், ஆனால் வந்துட்டு போடுறதில்ல. ஏன்னா வேகும்போது பசங்க சமயத்தில் வெந்த உடனே எடுத்து வெறுமனே கொஞ்சம் சாப்பிடுவாங்க மட்டன் பீஸெல்லாம் வேக வச்சது. ஸோ அதில் எதுவும் போடுறதில்ல மஞ்சத்தூள்லாம். பார்த்தா குழம்பு மாதிரி இருக்கும், சாப்பிட மாட்டாங்கன்னு. ஸோ தக்காளி ஒரு ஒன்று வந்து நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லாவே வேகட்டும். நல்லா கொஞ்சம் மூடி போட்டு வேக வச்சோம்னா குழ குழன்னு அடி பிடிக்காமல் நல்லா கிரேவி கன்சிஸ்டன்சியில் வரும். ஸோ அந்த மாதிரி 2 பெரட்டை பெரட்டிட்டு போட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். இன்னும் ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். லாஸ்ட்டாக ஒரு வாட்டி போட்டு இறக்கிக்கலான்னு. இந்த கருவேப்பிலை எங்கள் வீட்டு வாசலில் இருந்த கருவேப்பிலை ஒரு கொத்தை எடுத்து வச்சுக்கிறேன். அப்புறமா லாஸ்ட்டாக போட்டுக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும் கருவேப்பிலை. மட்டன் குழம்புக்கு, கருவாட்டு குழம்புக்கு இதுக்கெலாம் வந்து கருவேப்பிலை, உப்புமாவுக்கு இதுக்கெலாம் கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக அப்படியே பிச்சு அப்படியே போட்டால் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் வாசனை. இப்போ வந்துட்டு கொஞ்சம் மூடியை போட்டு ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சு வேக வச்சிடலாம். ஓகே, இது வந்துட்டு முந்திரி பருப்பு, தேங்காய், சோம்பு, பெருஞ்சீரகம், அது கசகசா இதெல்லாம் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். ஊற வச்சது முந்திரி பருப்பும் கசகசாவும் ஊற வச்சது. இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா போட்டு லாஸ்ட்டாக இறக்குவோம் இல்லையா, நல்லா கொதித்து கொஞ்சம் திக்காகும் போது இதை ஊற்றுவோம். இதை ஊற்றி ஒரு 5 minutes or 3 minutes or 5 minutes கொதிக்க வச்சு இறக்குனோம்னா குழம்பு ரெடி. தேங்காய் ஊற்றுனதுக்கப்புறம் 3 நிமிஷம், அதிகபட்சம் 5 நிமிஷம் கொதிச்சாலே போதும், மட்டன் குழம்பு ரெடி ஆகிடும். ஸோ இப்போ கொஞ்சம் நல்லா கொல கொலன்னு வெந்திருக்கு இல்லையா, வெங்காயம் தக்காளி இதெல்லாம் வதங்கி வந்திருக்கு.
இப்போ வந்துட்டு அந்த மட்டன் இருக்கு இல்லையா, அதை தண்ணியோடு அப்படியே மட்டன் வேக வச்சு வச்சுருக்கோம்ல, அதை தண்ணியோடு அப்படியே கொட்டிக்கலாம். 1 கிலோ மட்டன் எடுத்துகிட்டு வந்தேன். ஸோ 1 கிலோவையும் அப்படியே போட்டுக்கலாம். இது குண்டா பெரிய குண்டா வச்சுருந்தேன் நான் தான். பிரியாணி செய்வேன் இந்த குண்டானில், சும்மா 2 பேருக்கு 3 பேருக்கு செய்கிறதுக்கு தம் பிரியாணி. நான் இன்னும் இதுவரையிலும் தம் பிரியாணி போடல, அதை ஒரு நாள் போடுறேன். என்னோடய ரெசிபிலேயே ரொம்ப ஸ்பெஷல் ரெசிபி தம் பிரியாணி தான். அதை நெக்ஸ்ட் வீக் போடுறேன். கொஞ்சம் தண்ணி வேணுங்கிற அளவு தண்ணியும் சேர்த்துக்கலாம். இப்போவே வந்து உப்புலாம் பார்த்துக்கோங்க. இது வந்து கலர் வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்பூனு மிளகாத்தூளும் ஒரு ஸ்பூன் மல்லித்தூளும் போட்டிருக்கேன். ஆல்ரெடி கரம் மசாலா வந்து தேங்காவோட அரைச்சி வச்சாச்சு. ஸோ இப்போ வந்து கடையில் வாங்கின மட்டன் மசாலா, என்கிட்ட மட்டன் மசாலாலாம் காலியாச்சு. எப்பயாவது ஒரு வாட்டி தான் மட்டன் மசாலா செய்வோம் மட்டனை. அதனால் வந்து மட்டன் மசாலா வந்துட்டு இல்லை என்கிட்ட. கடை மட்டன் மசாலா கொஞ்சம் கொட்டியிருக்கேன் ஒரு 2 ஸ்பூனு. எல்லாத்தையும் போட்டு மூடி போட்டு கொதிக்க வந்துட்டோம். அவ்வளோதான் இதில் வேலை. நல்லா சுண்ட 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 நல்லா கொஞ்சம் கொதிச்சு வந்துருச்சு. மட்டன் நல்லா அப்படியே பஞ்சு மாதிரி வெந்துருச்சு. இப்போ வந்துட்டு தேங்காய், பெருஞ்சீரகம், முந்திரி பருப்பு, சோம்பு இதெல்லாம் அரைச்சி, சோம்பு இல்லை இது கசகசா இதெல்லாம் அரைச்சி அதில் ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா போட்டு வச்சுருக்கேன். ஸோ இதை எல்லாத்தையும் ஒரு கிளற கிளறி அதையும் கழுவி மிக்சி ஜாரையும் கழுவி ஊற்றிட்டு கிளறி உப்பு இருக்கா, காரம்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்துக்கலாம் ஃபஸ்ட்டு லாஸ்ட்டாக. ஏன்னா காரம் கம்மியாக இருந்தால் ஒரு நீங்கள் மிளகாத்தூள் போட வேண்டாம், ஆல்ரெடி கொதிச்சிட்டதுனால நல்லா இருக்காது. 2 பச்சை மிளகாய் இல்லை ஒரு பச்சை மிளகாய் கீரி போட்டுருங்க, சூப்பராக இருக்கும். ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே வேக வச்சிட்டோம்னா தேங்காய் ஊற்றி 5 நிமிஷம் வந்து அதிகபட்சம் 3 to 5 நிமிஷம் கொதிக்க வச்சா போதும். இது நல்லா வாசனையாக கம கம கமன்னு மட்டன் குழம்பு ரெடி. இன்றைக்கி வந்து வெறும் மட்டன் குழம்பு மட்டும்தான், ரைஸ் தான், வேறு எதுவுமே நாங்கள் செய்யலை. நேற்று வேணும் வேணான்னு சாப்பிட்டதுனால திகட்ட திகட்ட இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி சிக்கன் கிரேவிலாம் நேற்று. ஸோ இன்றைக்கி இதோட முடிஞ்சிடுச்சு, வெறும் மட்டன் குழம்பு மட்டும். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும், டேஸ்டியாக இருக்கும். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.